Hello viewers, Elon Musk வந்து எல்லாருக்குமே தெரியும், எக்ஸ் தளத்தை அதாவது ட்விட்டர் வந்து வாங்கியிருக்காரு. அதே போல அவர் வந்து டெஸ்லான்ற ஒரு மிகப்பெரிய எலக்ட்ரிக்கல் கார் நிறுவனத்தை வந்து வச்சு நடத்துறாரு. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளிக்கு வந்து மக்களை வந்து கொண்டு போற மாதிரி ஒரு புதிய ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்திருக்காரு. இப்படி பல விதத்துல வந்து செயல்படுத்தி அவரு இன்னைக்கு உலக கோடீஸ்வரர்லயே நம்பர் ஒன் இடத்துல வந்து இருக்காரு. இருந்தாலும் அவர் ஏன் இப்ப இந்தியாவுக்கு வந்து வர அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருந்தது. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்தியாவை வந்து கால் பதிக்கிறதுக்காக வர வந்தவர் தான் டெஸ்லா எலான் மஸ்க். ஆனால் அதுக்கிடையில ஏன் அவர் இந்த மாதம் வரும்னு நினைச்சவரை திடீர்னு வந்து பயணத்தை கேன்சல் பண்ணிட்டார் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பதில் வந்திருக்கு. அவர் வரத்துக்கு முக்கிய காரணம் இந்தியாவில் வந்து தொலைத்தொடர்புல வந்து கால் பதிக்க போறாரு. தொலைத்தொடர்புன்னே நீங்க அதை ஸ்டார்லிங்னு சொல்லுவாங்க. ஸ்டார்லிங் முதலீடு தான் வந்து இங்க பண்ணலாம்னு நினைச்சாரு. அதாவது ஏற்கனவே நம்ம முகேஷ் அம்பானி வந்து பயங்கரமா கலக்கிட்டு இருக்காரு. ஜியோ மூலயமா எல்லோருக்குமே வந்து வீட்டுக்கு வீடு வந்து மிக குறைஞ்ச விலையில நெட்டை கொடுத்து இன்னைக்கு கலக்கிட்டு இருக்காரு. ஆனா அதை வந்து இப்ப ஜியோ வந்து சுக்குநூறா வந்து உடைக்க போறாரு எலான் மஸ்க் வந்து. அது என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம சுத்திட்டே கிடக்குல இந்த ஃபோர் ஜி ஃபைவ் ஜி அப்படின்ட்டு ஸ்டார்லிங் அப்படின்றது இது வந்து விண்வெளியிலிருந்து டைரக்டா எல்லோருக்குமே வந்து இன்டர்நெட் வந்து வரக்கூடியது. இதுதான் வந்து அறிமுகப்படுத்த போறாரு. அதாவது அவருடைய செயற்கைக்கோள் வந்து விண்வெளியில அங்கங்க நின்றுட்டு இருக்கு. அதன் மூலயமா மலை இடுக்குல எங்க போனாலும் கிடைக்கும், எந்த ஒரு வீட்டில் இருந்தாலும் கிடைக்கும், எங்க இருந்தாலும். அதாவது நூறு சதவீதம் வந்து மேலேருந்து அனுப்புது அப்படின்னா அதே நூறு சதவீதம் நமக்கு வந்து கிடைக்கிற அளவுக்கு அவர் வந்து மாத்த போறாரு. டைரக்டா வந்து ஒளிபரப்புறதுக்கு ட்ரை பண்றாரு. எல்லா இடத்துலையுமே வந்து இனிமே ஸ்டார்லிங் அப்படின்ற ஒரு விஷயம் தான் எல்லாருக்கும் வந்து வரப்போகுது. அதே போல இது மிகப்பெரிய ஒரு ஃபைவ் ஜி மட்டும் கிடையாது, இது ஃபைவ் ஜிக்கு மேலே வந்து டுவெண்ட்டி ஜி வரலையும் வந்து அந்த அளவுக்கு டைரக்டா நமக்கு ஃபுல் பவர் கொடுக்கக்கூடியதான். அது மாதிரி எத்தனை ஜிபி வேணாலும் கொடுக்கலாமா, அவ்வளோ பவர்ஃபுல்லாக வந்து இன்னைக்கு வந்து இறங்க போறாரு. அதுக்கு மிகப்பெரிய முதலீடு தேவையே அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் ஆல்ரெடி வந்து அவர் விண்வெளியிலே வந்து எல்லாத்தையும் அமைச்சிட்டாரு. இனிமே வந்து பூமியில ஒண்ணுமே இல்லை, பூமியில வெறும் நெட்வொர்க் மட்டும்தான். அதாவது அவருடைய சிம் கார்டை மட்டும் வாங்கி பொருத்தினா போதும், எல்லாருக்கும் வந்து வந்துடும். இப்போ ஆல்ரெடி முகேஷ் அம்பானி மிகப்பெரிய முதலீடு இந்தியாவில் வந்து பண்ணிட்டாரு. இப்போ எலான் மஸ்கோட அவர் கூட்டணி போடுறதாகவும் செய்தி வந்திருக்கு. இப்படி ஒரு பெரிய ஒரு திட்டத்தை வந்து நம்ம இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தலான் இருந்தாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கார், அதாவது மின்சார கார் வந்து இன்னைக்கு டெஸ்லா தான் உலகத்திலே நம்பர் ஒன்னா வந்துருக்கு. அதுவும் முழு பாதுகாப்போடு வந்துருக்குது. அதாவது ஆள் இல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வந்து எல்லா இடத்துக்குமே வந்து பயணிக்கக்கூடியது. உலகம் முழுவதும் வந்து இந்த இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்ட்டு நீங்க வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல, மேப் போட்டால் போதும், அப்படியே ஸ்ட்ரைட்டா போயிட்டு டிராஃபிக்கு மனிதர்கள் எல்லாத்தையும் தாண்டி அப்படியே வந்து பொறுமையாகவே மூவ் பண்ணி மூவ் பண்ணி அது போயிட்டு சேர்ந்துரும். அப்படிதான் வந்து அந்த டெஸ்லாவோடைய காரோடைய வடிவமைப்பு. அதுவும் எலக்ட்ரிக் கார் பயங்கரமா வந்து வடிவமைச்சிருக்காரு. இது உலகம் முழுவதும் இன்னைக்கு பரபரப்பா வந்து பயங்கரமா வந்து இயங்கிட்டு இருக்கு. அதுவும் விலையும் கம்மி. அந்த காரை வந்து எவ்வளோ அடி அடித்தாலும் உடைக்க கூட முடியாது. அதுக்குன்னு வந்து உரிய பாதுகாப்புக்குரிய வழியை மட்டும் தான் வந்து ஓப்பனில் வந்துருக்கு. டக்குன்னு வந்து ஏதாவது வந்து பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா அப்படியே வெளியாகிறதுக்கு உண்டான இப்போ பட்டன் வந்து புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு பாதுகாப்புக்குள்ள அனைத்து அம்சமும் பொருந்திய ஒரு காருன்னா அது டெஸ்லா கார் தான் அப்படின்னு பேர் வந்து எடுத்திருக்கு. இப்போ இதெல்லாம் தாண்டி இப்போ என்ன நடக்குதுன்னா அந்த காரையை நம்ம இந்தியாவில் வந்து ஃபுல்லாக அறிமுகப்படுத்தலாம் அப்படின்ட்டு வந்து வந்து வர ஆரம்பிச்சாரு. இப்போ திடீர்னு வந்து அவர் பயணத்தை ரத்து செஞ்சுட்டு இப்போ சீனாவுக்கு போனவர் என்ன பண்றாருன்னா, அங்குள்ள அதிபர் ஜின்பிங் வந்து மீட் பண்ணி அவருக்கு உண்டான மிகப்பெரிய அளவில் அக்ரிமெண்ட் வந்து ஆயிருக்கு. அது என்னன்னா, ஆள் இல்லாத அந்த கார் இருக்குல்ல, அந்த காரை வந்து எப்படி வந்து அவங்க செயல்முறைப்படுத்த போறாங்க அப்படின்றத அவருடைய மொத்த பிளானையும் சொல்லி அங்கே வந்து அப்ரூவ்ட் வாங்கிட்டு வந்துட்டாராம் எலான் மஸ்க்கு. ஆனால் இந்தியாவுக்கு வர இருந்தவர் திடீர்னு இந்தியாவிலேருந்து கட் பண்ணிட்டாரு. ஏன் இந்தியாவுக்கு வரல அப்படின்னா, இந்தியாவில் வந்து தற்போது உள்ள நிலவரம் பயங்கரமாக வந்து மாறுதல் வந்து ஏற்படுற மாதிரி இருக்கு. இது போன மாதம் வரலையும் வேற மாதிரியா ரிசல்ட் வந்துருந்தது. ஆனால் இன்னைக்கு வேற மாதிரியா ரிசல்ட் வந்து வந்திருக்கு. இதனால எலான் மஸ்க் வந்து ஒரு நிமிஷம் பயந்துட்டாரு. ஏன்னா கண்டிப்பாக இப்போ மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னா நம்ம இப்போ வந்து அக்ரிமெண்ட் போட்டது எல்லாமே மாறிடும், யாருமே வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் திரும்ப வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க, நம்ம வந்து அலைஞ்சதெல்லாம் வீணாயிடும் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா கேன்சல் பண்ணிட்டு, எனக்கு டெஸ்லாவில் முக்கியமான ஒரு வேலை இருக்கு, அதனால தான் வந்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேன்சல் பண்ணிட்டு ஒதுங்கிட்டாரு. அப்படியே வந்து சீனாவுக்கு வந்து டிக்கெட் பிடிச்சி சீனாவுக்கு வந்து போயிட்டாரு. இதுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்போ வாட்ஸ்அப் வந்து நம்ம இந்தியா விட்டு வெளியே போகலான்னு பாக்குது, வெளியேறுவோம் அப்படின்னு சொல்லிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, மத்திய அரசு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு அழுத்தம் தான். அது என்னன்னா, நான் கேட்கும் போதெல்லாம் முக்கியமான விஷயங்கள்லாம் வாட்ஸ்அப்லேருந்து நீங்கள் வந்து எடுத்து தரணும், ஃபோட்டோவாக இருந்தாலும் வீடியோவாக இருந்தாலும் முக்கியமான ஆதாரம் எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு பயணத்தை இருந்தாலும் எனக்கு வந்து எடுத்து கொடுக்கணும்னு கேட்கும் போதெல்லாம் சொல்லும்போது வாட்ஸ்அப்பும் முடியாதுன்னு சொல்லிருச்சு. அதாவது நாங்கள் நூறு சதவீத நூறு சதவீதம் பாதுகாப்போடு நாங்கள் இருக்கிறோம். அதாவது உலகத்தில் நானூறு கோடி பேர் வந்து எங்களுடைய வாட்ஸ்அப் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நானூறு கோடி பேத்துக்கும் நாங்கள் வந்து நூறு சதவீத உத்தரவாதத்தோடு தான் வந்து இயங்கிட்டு இருக்கோம். உலக நாடுகள் யாருமே வந்து இந்த மாதிரி கேட்கல, ஆனால் இந்தியா மட்டும் தான் கேட்குது அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா, அவங்க தான் வந்து அழுத்தம் கொடுத்து நாங்கள் வந்து என்ன கேட்குறோமோ எப்படி கேட்குறோமோ எல்லாத்தையும் வந்து தந்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது இது பயங்கர டென்ஷன் ஆயிருக்கு வாட்ஸ்அப். அதாவது இந்தியா விட்டு நாங்கள் போனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் கேட்கறத வந்து தரவே மாட்டோம், எங்களுடைய பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம், எங்களை யார் நம்பி வந்தாங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் நம்பிக்கையோடு நாங்கள் இருப்போம் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. இதுக்கு இடையில தான் வந்து வேலை பார்த்தது தான் இந்த வாட்ஸ்அப்லேருந்து மெசேஜ் வந்து நரேந்திர மோடி வந்து அதை செஞ்சார் இதை செஞ்சார் அப்படின்னு பெருமை பேசி அங்கேயும் வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து பெரிய ஒரு மெசேஜ் வந்து வந்தது. இதெல்லாம் பார்த்த வாட்ஸ்அப் பயங்கரமாக வந்து கோவப்பட்டுச்சு. இதுக்கு தான் நீங்கள் வந்து அப்படி இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நினச்சிது. ஆனால் திரும்ப திரும்ப வந்து வாட்ஸ்அப் குழுவோட இது வந்து அரசு வந்து அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சது. நாங்கள் எதெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் நீங்கள் தந்தே ஆகணும் தான் சொல்லிச்சு. அதனால ரெண்டு மூணு டைம் வந்து கேட்டு பார்த்துச்சு, கொடுக்க முடியாதுன்னு வாட்ஸ்அப் சொல்லிருச்சு. உச்சபட்சமாக நீதிமன்றத்தில் வழக்கம் தொடுத்துருக்கு. நாங்கள் வந்து இது இப்படியே தொடர்ந்துனா எங்களை அழுத்தம் கொடுத்தா நாங்கள் நாட்டை விட்டு வெளியேறுவோம், இதுக்கு மேலே இந்தியாவில் விட்டு நாங்கள் வெளியேறுவோம், இந்தியாவில் இனி வாட்ஸ்அப் யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அது சொல்லிருக்கு. இது உண்மையிலேயே நடந்தது என்னன்னா, பல விதங்களில் வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் காரணம் அரசு தான். ஏன்னா ஒரு தனிநபருடைய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வெளியிடக்கூடாது அப்படின்றது தான் இணையதளத்தோட முக்கிய ஒரு அக்ரிமெண்ட்டு. அந்த அக்ரிமெண்ட் அது எல்லாமே வந்து உடச்சிட்டு நாங்கள் வந்து கேட்கறதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா மிகப்பெரிய குழப்பம் வந்து ஏற்பட்டுரும். இது ஒன்று ரெண்டு கிடையாது, நூறு கோடி நாற்பது கோடி மக்கள் வந்து இன்னைக்கு இந்தியாவில் வாட்ஸ்அப் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஃபோன்லையுமே வாட்ஸ்அப் இல்லாத ஒரு செயலியை வந்து இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு வாட்ஸ்அப் வந்து எல்லார்கிட்டையுமே வந்து இயங்கிட்டு இருக்கு. இதை வந்து உடைச்சி இதுலேருந்து வந்து சில விஷயங்கள் வந்து எடுக்க போகிறோம் அப்படின்றது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான எவ்வளோ பெரிய பயங்கரமான விஷயம்னு நினச்சி பாருங்க. இதை வச்சு சர்வதிகாரத்தை விட மோசம்னு தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம சர்வதிகாரன்றது வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயம், அதை விட இது பயங்கரமான விஷயம்.
ஏன்னா நாட்டு மக்கள் அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். நாட்டு மக்களையே வந்து இந்த மாதிரி விஷயத்தை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு, அதாவது எதிர்கட்சிகளிடமிருந்து சில விஷயத்தை கறக்கலாம்னு நீங்கள் வந்து நினைக்குது, ஆனால் அதை விட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்குன்றதை அந்த கட்சிகள்லாம் வந்து மறந்துடுது. இதுதான் நடக்குது. ஓகே, இதே போல் பல விஷயம் வந்து ஒளிஞ்சிருக்கு. மீண்டும் அடுத்த வீடியோ.